ஊருக்கவ ராணி போல எனக்கு அவ அம்மன் போல, சொல்ல போனா என்ன போல பாக்கியவான் யாரும் இல்ல.
நீ என்னதான் நாடகம் போட்டாலும் இன்னைக்கு குடிக்கவே முடியாது ராஜா. எப்படி வாசப்படியை தாண்டீங்க?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
Six hours later.
டேய் சரவணா, சரவணா, வாடா பேக்கரி போயிட்டு வருவோம்.
தம்பி அவன் இல்லப்பா.
நான் வரேன்.
டேய் சரவணா.
தம்பி அவன் இல்லன்னா நீ போக மாட்டியா?
Six months later.
ச்சே, இவனை மாதிரி ஒரு ஆளை கல்யாணம் பண்ணி வாழ்க்கையே வெறுத்து போச்சு. ஏன் தான் இவனெல்லாம் கல்யாணம் பண்ணோமோ? துரத்தி துரத்தி லவ் பண்ணல, எனக்கு இதெல்லாம் தேவைதான். எங்க அம்மா அப்பா எவ்வளோ பையன்லாம் காமிச்சாங்க, அதெல்லாம் விட்டுட்டு இவன் தான் வேணும்னு நினைச்சேன்ல. எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் இனிமேட்டு இவங்கிட்ட பேசவே கூடாது. வந்தான் வச்சுக்கோ மூஞ்சிலேயே அடிச்சிருவேன். இனிமேட்டு இவன் வந்து கெஞ்சி கேட்டாலும் நான் பேச போறதே இல்லை.
ஏய், ஹோட்டலுக்கு சாப்பிட போறோம், வரியா?
ஆ போலாங்க.
Three days later.
வீட்டில் படிக்க சொல்லி தொல்லை கொடுத்ததால் சிறுவன் வீட்டை விட்டு ஓட்டம்.
சிறுவன் வீட்டை விட்டு ஓடுனதால் கொள்ளை கும்பலிடம் மாட்டி அவன் கண்களை நோண்டி பிச்சை எடுக்க விட்டனர்.
Two hours later.
Oh my gosh! I said it was going to be fun. I didn't know it was going to be.
Huh? A few minutes later.
ஏய், என்னடி தூக்கி போட்டா? பேப்பரா? அறிவு இல்லை உனக்கு? உள்ள மீனெல்லாம் இருக்கும்ல, அது சாப்பிட்டு செத்து போயிடாது. நேச்சர் நம்ம தான் நீ பாதுகாக்கணும். வா.
A few moments later.
அண்ணா ஒரு fish fry.
The next day.
ஏய் இங்கே பாரு, ரெண்டு செருப்பு என் தங்கச்சி வாங்கிட்டு வந்தது. இதில் எது உனக்கு பிடிக்குதோ அதை எடுத்துக்க சொல்லிச்சு. இந்த செருப்பு வந்து முந்நூறுரூவாயாம், பிராண்டட் செருப்பு. இது வந்து நூறுரூவாயாம், நான் பிராண்டடு.
நான் இதே எடுத்துக்கிறேன்.
இதே எடுத்துக்கிறியா? லூசா நீயே? இந்த செருப்பு தான் நல்ல செருப்பு, இதே எடுத்துக்க. எதுக்கு இதை எடுத்துக்கிறேன்ற?
பரவாயில்ல, நான் இதே எடுத்துக்கிறேன். அவ தானே வாங்கிட்டு வந்தா, அவளே அந்த பிராண்டட் செருப்பு எடுத்துக்கிட்டோம். எனக்கு இதே ஓகே தான்.
லூசா நீயே? இந்த செருப்பை விட்டுட்டு ஏன் அதை கேட்குற?
என் கூட வா சொல்றேன், வா.
இது யார் செருப்பு?
ஒன்னித்தான்.
இது வாங்கி எத்தனை வருஷம் ஆகுது?
தெரியலையே.
ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆகுது. வேற செருப்பு வாங்கி கொடுனாலும் நீ இது பிஞ்சாதான் வாங்கி தருவேன்னு சொல்ற. ஒரே செருப்பை எத்தனை வருஷத்துக்கு போட்டுன்னு சுத்துறது? அந்த மாதிரி செருப்பு வாங்கினாதான் ஒன்னே ஒன்னே பிய்யும். அப்புறம் வேற வேற செருப்பு வாங்கி போட்டு சுத்தலாம். மறுபடியும் பிராண்டட் செருப்பு எடுத்து வந்து தர, எனக்கு அதே போதும்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.